தற்போதைய அண்மை செய்தி. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி திருவிழாவை முன்னிட்டு சுவாமி சண்முகர் வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளும் நிகழ்வு 3 மணி நேரம் தாமதமாக நடைபெறுகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி திருவிழாவை முன்னிட்டு சுவாமி சண்முகர் வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளும் நிகழ்வு 3 மணி நேரம் தாமதமாக நடைபெறுகிறது. அது தொடர்பான அண்மை தகவல் தற்போது நாம் பார்த்து வருவது. கோவில் சிவாச்சாரியார்கள் திரிசுந்தரர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளதால் வெட்டிவேர் சப்பரத்தில் சுவாமி எழுந்தருளும் நிகழ்வு 3 மணி நேரம் தாமதமாகி இருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது சுவாமி வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளும் நிகழ்வானது 3 மணி நேரம் தாமதமாகி இருக்கிறது. இந்த தாமதத்திற்கான காரணம் என்ன? கோவில் சிவாச்சாரியார்கள் திரிசுந்தரர்களிடையே மோதல் போக்கு நீடித்து வருகிறது, என்ன காரணம்? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமா வினோத், முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையா வீடாக இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம். முக்கிய விழாக்களில் ஒன்றாக ஆவணி திருவிழா என்பது கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் 7ஆம் நாளான இன்று சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் வெற்றிவேல் சப்பரத்தில் எழுந்தருதல் நிகழ்ச்சி என்பது நடைபெற உள்ளன. இதை ஒட்டி அதிகாலையிலேயே 5 மணிக்கு சுவாமி சண்முகருக்கும் உருகு சார்ந்த சேவை என்பது நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சண்முகருக்கு நகை அலங்காரம் செய்வதிலும் கோவில் சூழல்களுக்கும் இடையே மோதல் என்பது ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போது வரை சாமிக்கு அலங்காரம் செய்ய முடியாமல் தாமதம் என்பது ஏற்பட்டுள்ளது. காலை 9 மணிக்கெல்லாம் சாமி சண்முகர் சண்முக விலாஸ் மண்டபத்தில் மகா தீபாரணையாக வெற்றிவேல் சப்பரத்தில் எழுந்தருளில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க உடைய நிலையில் சிவாச்சாரியர்களும் திரிபுர சுந்தரர்களுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக திருவிழா என்பது சுமார் 3 மணி நேரத்துக்கும் மேலாகவும் தாமதமாகியுள்ளது. இதனால் சாமி புறப்பாடு என்பது காண வந்த ஏராளமான பக்தர்கள் இருந்து கொண்டிருக்கிறது. கோவில் நிர்வாகம் சுமார் 3 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எதுவும் எட்டப்படாததால் தற்போது வரை அந்த திருவிழா என்பது துவங்கப்படாமல் தற்போது இருந்து வருகிறது. இதனால் பக்தர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மன வேதனை என்பது ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் ஆவணி மூல திருவிழா என்பது அந்த உள்ளூர் மக்களுக்கான திருவிழா. அந்த திருவிழாவில் கூட இந்த இரண்டு தரப்பினரும் தற்போது மோதல் ஏற்பட்டு உள்ளதன் காரணமாக தற்போது காலத்திலே நின்று கொண்டு இருக்கிறது. வினோத்.
கோயில் சிவாச்சாரியார்கள் திரி சுதந்திரர்களிடையே மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய நிலையில் 3 மணி நேரமாக வெட்டிவேர் சப்பரத்தில் சுவாமி எழுந்தருளும் நிகழ்வு தாமதமாகி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.